السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تعالى عن شان حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம் பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபு தாபீன்கள், இமாம்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சான்றோர்கள் மீது அல்லாஹினுடைய அருள் என்றென்றும் குன்றாமல் நின்று நலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு உலகத்துல சுதந்திரத்தை விரும்பாத மனிதர்களே இல்லை. எல்லா மனிதர்களும் சுதந்திரத்தை விரும்புறாங்க. நம்ம எல்லாருமே சுதந்திரத்தை விரும்புறோம். குழந்தைகள் கூட சுதந்திரத்தை விரும்புது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னு சொன்னா விலங்குகள் கூட சுதந்திரத்தை விரும்புது. ஒரு கிளிய நம்ம கூண்டுல அடைச்சோம்னு சொன்னா அந்த கிளி கூண்டுல இருக்கிறத விரும்பல, அது சுதந்திரமா பறக்கணும்னு தான் விரும்புது. இதனுடைய அடிப்படையில மக்கள் இன்னைக்கு எப்படி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா, my body my rights, என்னுடைய உடல் என்னுடைய உரிமைன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அளவுக்கு மீறிய எல்லை மீறிய சுதந்திரம் என்னைக்குமே ஆபத்து தான். சுதந்திரம்ன்ற பேர்ல பொது அமைதிய, கட்டுப்பாட, ஒழுக்கத்தை சீர்குலைக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாருக்குமே உரிமை இல்லை. எல்லா சுதந்திரத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது, அதே மாதிரி பொறுப்புணர்ச்சியும் இருக்குது. இன்னைக்கு சுதந்திரம்ன்ற பேர்ல உலகத்துல நடக்கக்கூடிய அனாச்சாரமான விஷயங்கள், இந்தியால இன்னைக்கு மது இல்லாத மாநிலமே இல்லை. எல்லா மாநிலங்களிலும் மது இருக்குது. நம்ம யோசிக்கணும், ஒரு குடிக்காரன் இப்ப ரோட்ல படுத்துட்டு இருக்கான். அந்த குடிக்காரனுடைய அவன் ஒரு ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையாக இருந்தா அந்த தாய்க்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு மனைவிக்கு கணவனாக இருந்தா அந்த மனைவிக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு தந்தையாக இருந்தா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். தன்னுடைய தாயை பார்க்கல, தன்னுடைய மனைவியை பார்க்கல, தன்னுடைய பிள்ளைய பார்க்கல, எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு தன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் விரும்புறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அத்துன்யா சிஜ்னுல் முக்மீன் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகமாகிறது முக்மீன்களுக்கு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அத்துன்யா சிஜ்னுல் முக்மீன், முக்மீன்களுக்கு சிறைச்சாலை. சிறைச்சாலை எப்படி இருக்கும்? அவங்க எந்த நேரத்துல சாப்பாடு கொடுக்குறாங்களோ அந்த நேரத்துல சாப்பாடு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும், இல்லைன்னா அடி விழும். அதே மாதிரிதான் இந்த உலகத்துல முக்மீன்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலை. கரெக்டான ஐந்து வக்து தொழுகை எந்த நேரத்துல நமக்கு குறிக்கப்பட்டிருக்கோ அந்த நேரத்துல நம்ம தொழுது தொழுகணும். அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லியிருக்கானோ அதன்படி செயல்படணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றணும். அல்லாஹ் தாலா நமக்கு ஏதாவது ஒரு சோதனையை கொடுத்தா அதை நம்ம ஏத்துக்கணும். இமாம்கள் நமக்கு கஷ்டப்பட்டு வகுத்து தந்த அந்த சட்ட திட்டங்களின்படி நடக்கணும். இப்படி நடக்கிறவருக்கு நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவான். சொர்க்கத்துக்கு போனா அங்க சொர்க்கத்துல அவருக்காக மிகப்பெரிய ஒரு கோட்டை இருக்கும். அந்த ஒரு கோட்டை எப்படிப்பட்ட ஒரு கோட்டைன்னு சொன்னா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத, நம்ம இந்த உலகத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கோட்டை இருக்கும். இந்த உலகத்துல நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு கோட்டைய அல்லாஹ் தாலா நமக்கு மறுமையில தருவான் நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு கோட்டையை அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில நமக்கு தருவான். இந்த உலகத்துல, இந்த அல்ப உலகத்துல அல்லாஹ் தாலா நமக்கு எதை ஹராமாக்குனானோ, எதை தேடி இந்த உலகம் போச்சோ, நாளைக்கு மறுமையில ஆறா ஓடும் அது மது, அது நமக்கு ஹலாலாக்கப்படும். இந்த உலகத்துல ஹராமாக்கப்பட்ட அனைத்து விஷயமும் நாளைக்கு மறுமையில ஹலாலாக்கப்படும். அவங்களுக்கு பாலாறு ஓடும், தேனாடு தேனாறு ஓடும். இன்னொரு படி மேல சொல்லணும்னு சொன்னா அல்லாஹ் தாலா ஹூர்லீன்களையும் தருவான். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு நசீப நம்ம அனைவருக்கும் தந்தருவாங்க. இதே ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் யாருக்கு சொர்க்கமாக இருக்கிறதோ அவர் காஃபிரின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. யார் அந்த மனிதர்? பேரளவுல நான் முஸ்லீம், ஆனா நான் பேரளவுல முஸ்லீம், அடக்கப்பட இடம் கபிஸ்தான், ஆனா நான் செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கும். சரியான நேரத்துல தொழுவ மாட்டேன், அல்லாஹ் என்ன சட்டத்திட்டம் கொடுத்தானோ அதன்படி நான் அமல் செய்ய மாட்டேன், என்ன சட்டத்திட்டம் கொடுத்தானோ அதன்படி அமல் செய்ய மாட்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்ற மாட்டேன். இமாம்கள் கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு எந்த ஒரு சட்டத்தை வகுத்து தந்தாங்களோ அதை காதுலயே நான் வாங்க மாட்டேன், அனாச்சாரங்களை செய்வேன்.
போதை பொருட்களை பயன்படுத்துவேன், விபச்சாரம் செய்வேன், எல்லா விஷயத்தையும் நான் இந்த உலகத்துல செய்வேன். அல்லாஹ் தாலா நாளைக்கு மறுமையில அவனுங்கிட்ட சொல்லுவான், நீ தியேட்டர்ல போய் பார்த்திய படம் ஒரு ஒருத்தனுடைய வாழ்க்கை, இன்னைக்கு நான் உனக்கு உன் வாழ்க்கையை போட்டு காமிக்கிறேன்டா, நல்லா போட்டு காமிப்பான். அங்க ஓடும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து இந்த உலகத்துல இறுதி மனிதரா யார் இருக்கானோ மஹ்ஷருடைய மைதானத்துல அல்லாஹ் தாலா அங்க நிப்பாட்டுவான். அந்த நேரத்துல சாருடைய படம் ஓடும். சொல்லுவான், அல்லாஹ் நான் பண்ணலையா அல்லாஹ் சொல்லுவான். அந்த நேரத்துல அவனுடைய வாய் பூட்டு போடப்பட்டு அவனுடைய கை கால் பேசும், யா அல்லாஹ் இவன் என்ன தவறான பாதையில போக சொன்னாயா அல்லாஹ், யா அல்லாஹ் தவறான செய்ய செய்ய சொன்னாயா அல்லாஹ், தவறான பாதையை பார்க்க சொன்னாயா அல்லான்னு அவனுடைய உடல் உறுப்பெல்லாம் சொல்லும். அல்லாஹ் தாலா அவனுக்கு நரகத்தை நரகத்துக்கு அனுப்புவான். நரகத்துக்கு அனுப்பும் பொழுது அவன் அடிமட்ட நரகத்தினுடைய அடிமட்டத்துல இருப்பான். அந்த அந்த இடத்துல அவனுக்கு சீலும் சலமும் அவனுடைய வாயில ஊத்தப்படும். அப்படிப்பட்ட பத்ரு நசீபில் இருந்த அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாப்பானாக. இந்த உலகத்துல அறகுற ஆடை அணியக்கூடிய பெண்கள், பிக்னிக் ஆடைய அணியக்கூடிய பெண்களை இந்த உலகம் தூக்கி பேசுது. இந்த உலகம் அவ பின்னாடி போகுது. ஆனா எந்த ஒரு பெண் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை காட்டினார்களோ, குர்ஆன் என்ன சொன்னதோ அதன்படி ஹிஜாப் போட்டு போனா அந்த பொண்ணை கேவலமா பேசுது. நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு பெண் காலையில எந்திரிக்கச்சு ஹிஜாப் போட்டு வெளில போறான்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கு தெரியுமா? வெ- வெளியில நான் சொல்லலை, இந்தியால சொல்றேன். அந்த பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து. அந்த பெண்ணை அவ அந்த பெண் நினைச்சிட்டு போவா, நம்ம இன்னைக்கு ஷஹீதுடைய பாதையில போறோம்னு அந்த பெண் நினைச்சிட்டு போவா. இந்திய இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அந்த மாதிரி இருக்கு, இந்திய அரசியல் அந்த மாதிரி இருக்கு, இஸ்லாத்துக்கு மாற்றமாக இருக்குது. ஒரு பெண் ஹிஜாப் அணிந்தான்னு சொன்னா அந்த பெண்ணை கொடூரமா பாக்குறாங்க, அந்த பெண்ணினுடைய வாயில தவறான வார்த்தைகளை வர வைக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு மாற்றமான வார்த்தைகளை வர வைக்கிறாங்க, அந்த பெண்ணை தவறான விஷயங்களை அந்த பெண்ணை வச்சு செய்யறாங்க, இப்படியெல்லாம் கொடூரப்படுத்துறாங்க. இந்த மாதிரி பெண்கள் இருக்க மத்தியில சில வித்தியாசமான பெண்களும் இருக்கிறார்கள் இஸ்லாத்தில். எப்படின்னு சொன்னா, உலகத்துல இருக்க எல்லா ஸ்டோனும் அந்த பெண்ணுடைய ஹிஜாப்ல தான் இருக்கும் போல. உலகத்துல இருக்க எல்லா ஸ்டோனும் அந்த பெண்ணுடைய ஹிஜாப்ல தான் இருக்கும் போல. சைலண்டா ஒருத்தர் போவாரு, பாய் சைலண்டா அவர் வேற எங்கேயோ பார்த்துட்டு போவாரு. இந்த அம்மா ஸ்டோன் போட்டு போகுமா, இப்படி பார்வையை திருப்புவாரு. அந்த மினுக்கும் அந்த ஸ்டோனு, இவர் பார்வையை திருப்புவாரு, ஒரு மனுஷனை கெடுத்துறான். இந்த மாதிரிதான் இந்த இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் ஷஹீதுடைய பாதையில போற பெண்களா ஆக மாட்டாங்க. யார் ஃபாத்திமா ரலியல்லாஹு போல தன்னுடைய இளமையை கிழவியாக காமிச்சிட்டு வாழ்ந்தாங்களோ அப்படிப்பட்ட பெண்கள் தான் ஷஹீதினுடைய அந்தஸ்துக்கு வருவாங்க ஐயா. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பெண்களாக நம்மளுடைய பெண்களை மாற்றி அருள் புரிவானாக. மறைவாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு பார்க்கலையும் பீச்சிலையும் மால்கள்லையும் சர்வ சாதாரணமா நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு அவங்க மறைவாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப வெளிப்படையா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஒரு இவங்க பீச்ல உக்காந்துருக்காங்க, பீச்ல ரெண்டு ஜோடி உக்காந்துருக்காங்க, ஒரு குழந்தை ரோட்ல போகுது. நாளைய சமுதாயத்தை அவங்க பார்க்கல, அவங்களுடைய சந்தோஷத்தை மட்டும் பார்க்கறாங்க. அவர் நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களா, இன்னைக்கு நம்ம அடுத்த நிமிஷம் நம்ம உயிரோட இருப்போமான்னு கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இவங்க ஜோடியா பீச்ல உட்காந்துருக்காங்க. ஒரு குழந்தை ரோட்ல போகுது, ரோட்ல போயிட்டு இருக்க குழந்தை அவங்கள பாக்குது. பார்த்துட்டு அந்த குழந்தை என்ன நினைக்கும், அப்பா நம்ம பெருசாயிட்டோம்னா நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம் போல, நம்மளும் பெருசாயிட்டோம்னா இந்த மாதிரி தவறுகள் பண்ணலாம் போலன்னு தான் அந்த குழந்தை நினைக்கும். இப்படிப்பட்ட ஒரு முன்ன உதாரணமாக ஆயிடக்கூடாது. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படிதான் உங்க மனைவிமார்கள் இருப்பாங்க. எப்படி உங்களுக்கு நீங்க எப்படி இருக்கீங்களோ அதன் மாதிரிதான் உங்களுடைய பிள்ளைகளும் இருப்பாங்க. நமக்கு சிறந்த ஒரு முன்மாதிரியாக ஒரு சிறந்த ஒரு பெண்மணி ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த பெண்மணியினுடைய அவங்களுக்கு இஹ்லாஸ்ன்னு சொன்னா உச்சகட்டமான இஹ்லாஸான நபர், தக்குவான்னு சொன்னா உச்சக்கட்ட தக்குவாவான ஒரு பெண். யா அந்த பெண்ணினுடைய பிள்ளை அவர்கள்தான் பிறகு இந்த உலகத்துக்கு கௌசுல் ஆலமாக மாறினார்கள். கௌசுல் ஆலம் அவங்களுடைய வரலாறு பார்த்தோம்னு சொன்னா அவங்களுடைய தாய் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் போதெல்லாம் இந்த சாப்பாடு அல்லாஹ் உனக்கு கொடுத்தாமான்னு கௌசுல் ஆலம் அவங்களுடைய தாயார் சொல்லுவாங்களாம். ஒரு தடவை அவங்களுடைய தாயார் என்ன பண்ணாங்க, வெளியில போயிட்டாங்க, கௌசுல் ஆலம் வீட்டுல இருக்காங்க. அப்ப அவங்க தாயாருக்கு ஞாபகம் வருது, நம்ம பிள்ளைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணுமே, நம்ம இங்க வந்துட்டோமேன்ட்டு அவங்க ஞாபகம் வருது. அவங்க தாயார் என்ன பண்றாங்க, வேகமா வராங்க. வீட்டுல வந்து பார்த்தா குழந்தை சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த கௌசுல் ஆலம் கிட்ட கேட்கிறாங்க, அத்தா உனக்கு யாத்தா சாப்பாடு கொடுத்தான்னு கேட்கிறாங்க. கௌசுல் ஆலம் சொல்றாங்க, மா அல்லாஹ் எனக்கு கொடுத்தாமான்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளை அல்லாஹு தாலா, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையும் இப்படிப்பட்ட ஒரு மனைவி மக்களையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவானாக. இன்னைக்கு செல்போன் சொன்னா செல்போன்ல தான் இருக்க அனாச்சாரம் எல்லாமே இருக்கு. நம்ம கிட்ட இருக்க பெரிய சைத்தானே ஏதோ செல்போன் தான். இந்த செல்போன் தான் மிகப்பெரிய அனாச்சாரமே. இதை வச்சு நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். இப்போ பசங்க எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அம்மா நீ போன் வாங்கி கொடுத்தா நான் பத்தாவது பாஸ் ஆகுறேன், அம்மா சாப்பாடு, நீ நான் இப்ப நான் சாப்பிட்னா நீ என் கையில ஃபோன் தா, இப்ப நான் வேலைக்கு போனா எனக்கு ஃபோன் வாங்கித்தான்னு பசங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய பிள்ளை கேட்கிறானே ஒரு பாசத்துல அந்த அம்மா வாங்கி தந்துடுறாங்க. அந்த கொ-, அந்த பையன் என்ன பண்றான், அவங்க அம்மா ஒரு கவலையான சூழல், ஒரு அவங்க வீட்டுல கஷ்டமான சூழல். அந்த அம்மா என்ன பண்றாங்க, அவங்களும் வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க அப்பா அவரும் வேலைக்கு போயிடுறாரு. அந்த பிள்ளை தனியா வீட்டுல இருக்கு. இப்போ அந்த பிள்ளை கூட யார், அந்த பையன் நல்ல பையன்தான், அந்த பையனை நல்லாதான் அவங்க அம்மா அப்பா வளர்த்துருக்காங்க. இருந்தாலும் அந்த பையன் தனியா ஒரு ரூம்ல இருக்கான். இருக்கும் பொழுது அல்லாட்ட விரட்டி அடிக்கப்பட்டான்ல ஒருத்தன், சைத்தான் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் அந்த பையனோட ஜாயின் போட்டான். ஜாயின் போட்டு அந்த பையனை கெடுத்துட்டான். இப்ப அந்த பையனுடைய வாழ்க்கை எப்படி, தன்னுடைய பிள்ளை எது கேட்கிறானோ அதெல்லாம் வாங்கி தராங்க, வாங்கி தராங்க. ஆனா சமுதாய நாளைக்கு அந்த பையன் எப்படி வருவான், பையனை பின்தொடர்றதில்லை, பையனுடைய வாழ்க்கையை யோசிக்கிறது இல்ல, பையனுடைய வாழ்க்கையை யோசிக்காம இப்ப அந்த பையன் கெட்டு போய் நாளைக்கு சமுதாயத்தை கெ-, கெடுப்பான், நாளைக்கு நாலு பேரை கெடுப்பான். நம்ம வாழ்ற இந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் தெரியுமா? நம்ம எப்படிப்பட்ட ஒரு உம்மத்துல இருக்கோம் தெரியுமா? ஒரு அல்லாஹ்விடத்துல பேசின நபி, ஒரு உம்மத்திற்கு ரசூல், ஒரு உம்மத்திற்கு நபியாக இருந்தவங்க, ஃபிர்அவுனை அழிச்சவங்க, அப்படிப்பட்ட ஒரு நபி கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த, இந்த உம்மத்திற்கு நான் நபியாக இருக்கிறதை விட, இந்த உம்மத்திற்கு நான் ரசூலாக இருக்கிறதை விட, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்துல ஒரு சிறந்த மனிதனாக வாழ, சிறந்த மனிதனாக வரணும்ட்டு ஆசைப்பட்டாங்க. அவங்க கேட்டும் த-, அல்லாஹ் தஆலா தரல. நம்ம கேட்காமலே அல்லாஹ் தஆலா நம் நமக்கு தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம சரியான முறையில பயன்படுத்தி, சரியான முறையில பயன்படுத்தி பிரயோஜனமாக நம்மளுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வா ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.